திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் மாணவர் தினத்தை முன்னிட்டு IJK சார்பில் பள்ளியில் மரம் நடும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கொடைக்கானலில் உள்ள புனித தெரேசாள் பள்ளியில் IJK சார்பில் மாணவர் தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் 50க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை பள்ளி மாணவர்கள், தலைமை ஆசிரியர் மற்றும் IJK நிர்வாகிகள் நடவு செய்தனர். இதில் IJK மாவட்ட தலைவர் ஜோஷ்வா, துணைத் தலைவர் திலீபன் மற்றும் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
இளையவேந்தர் மற்றும் டாக்டர் ஐயா பாரிவேந்தர் அவர்களின் வழியில் புனித அன்னை தெரசா மேல் பள்ளியில் நாங்கள் வந்து மரக்கன்று நட்டு இயற்கையை காப்போம் என்ற ஒரு முறையில் வந்து மரக்கன்று நட்டிருக்கோம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட கட்சியின் ஒரு பிரதான கொள்கையாக வச்சு இயற்கையை காப்பதற்காக நாங்கள் இந்த மரக்கன்று நடும் ஒரு விழாவை வந்து நாங்கள் நடத்தி வந்துட்டு இருக்கோம். மாதந்தோறும் வருடந்தோறும் நாங்கள் நடத்தி கொண்டு வந்திருக்கோம். இன்று 50க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை இங்கே நட்டு இயற்கை வளத்தை காப்பதற்காக நாங்கள் அனைவரும் முன் வந்திருக்கிறோம். இது இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக தொடர்ந்து நடைபெறும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.